அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் இணைந்த சட்டக் கல்லூரிகளில் சட்ட தமிழ் பாடத்திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என அமைச்சர் ரகுபதி அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நீதி நிர்வாகத்துறை மானிய கோரிக்கையின் போது அவர் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். வேலூர், விழுப்புரம், தருமபுரி, ராமநாதபுரம், சேலம், தேனி ஆகிய 6 சட்டக் கல்லூரிகளில் 5 ஆண்டு மற்றும் 3 ஆண்டு படிப்புகளில் தலா 40 மாணவர்கள் வீதம் 480 மாணவர்கள் கூடுதலாக அனுமதிக்கப்படுவார்கள் என்று அவர் தெரிவித்தார். அரசு சட்டக்கல்லூரி மாணவர்களின் தொழில்முறை திறனை மேம்படுத்த அனைத்து அரசு சட்டக் கல்லூரிகளிலும் பயிற்சி பேராசிரியர் என்ற சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் கூறினார். 21 கோடியே 56 லட்சம் ரூபாய் செலவில் சீர்மிகு சட்டப்பள்ளி மாணவர்களுக்கு 3505 சதுர மீட்டர் பரப்பளவில் விடுதி கட்டிடங்கள் கட்டப்படும் என்றும் அமைச்சர் ரகுபதி குறிப்பிட்டார்.
அரசு சட்டக்கல்லூரிகளிலே சட்டத்தமிழ் என்னும் புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். எல்லாரும் தமிழ் படிக்க வேண்டும் என்ப நோக்கத்தோடு அரசினுடைய சட்டக்கல்லூரிகளிலே சட்டத்தமிழ் என்கின்ற அந்த புதிய பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும். சீர்மிகு சட்டப்பள்ளியிலே புதிதாக 2 முதுகலை சட்டப்படிப்புகள் அறிமுகப்படுத்தப்படும். சீர்மிகு சட்டப்பள்ளியிலே மாணவர் மற்றும் ஆசிரியர் பரிமாற்ற திட்டம் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக நிதியிலிருந்து அமுல்படுத்தப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.